வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. நாட்டின் தேசிய சின்னங்களில் ஒன்றான உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயில் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக கம்பீரமாக காட்சியளிக்கும் கலை பொக்கிஷமாக திகழ்கிறது. பெரிய கோயிலை தூய்மையாக பராமரிக்க வேண்டும் என்பதற்காக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் 50 பேரும், மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் வழக்கறிஞர்கள் 12 பேர் என 62 வழக்கறிஞர்களும், தஞ்சை உழவார குழுவினர் 20 பேரும் தஞ்சை பெரிய கோயிலில் பக்தர்கள் சுற்றுலா பயணிகளால் போடப்பட்ட குப்பைகளை அகற்றி பெரிய கோயிலை தூய்மைப்படுத்தும் உழவார பணியில் காலை முதல் மதியம் 1 மணி வரை வெயிலையும் பொருட்படுத்தாமல் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். பெரிய கோயில் அறங்காவலர் பாபாஜி ராஜா பான்ஸ்லே மற்றும் ஒன்றிய தொல்லியல் துறை, இந்து சமய அறநிலைத்துறை அலுவலர்கள் வழக்கறிஞர்களின் உழவார பணிகளை துவக்கி வைத்து அவர்களுக்கு வெப்பம் தணித்திட தர்பூசணி பழம், நீர்மோர் ஆகியவற்றை வழங்கி வழக்கறிஞர்களின் உழவார பணியை பாராட்டினர். தஞ்சை மறை மாவட்டம் ஆதனூர் பங்கு புனித அன்னாள் தேவாலயத்தில் புனித சேவியர் நாடக மன்றத்தாரின் 56ஆம் ஆண்டு பாஸ்கா என்னும் இயேசுவின் வாழ்க்கை வரலாறு நாடகம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஆதனூர் பங்கு தந்தை KM Arokiasamy அடிகளார் தலைமை வகித்தார். நிகழ்ச்சிக்கு தஞ்சை தாளாளர் தந்தை அருட்திரு எம் ஆரோன் அடிகளார், அருட்திரு ஏ ஆரோக்கியசாமி அடிகளார், அருட்திரு எஸ் எரேமியா யாஸ் தமஸ்க் அடிகளார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் அருட்சகோதரிகள் Angel Mary, Jessie Little Rose, Robert Clara, மன்ற பொறுப்பாளர்கள் Siluvaimuthu, Francis Kandak, Durai, Mark Robinson, William உள்ளிட்ட மன்ற உறுப்பினர்கள் பலர் நாடகத்தில் பல்வேறு வேடங்களில் நடித்தனர். நாடகத்தை இயக்குநர்கள் இ பாலன், எஸ் எஸ் தாமஸ் ஆகியோர் இயக்கினர். முதல் நாள் இயேசுவின் பாடுகள், மரணம், அடக்கம் வரை நடைபெற்றது. இரண்டாம் நாள் இயேசுவின் உயிர்ப்பு மற்றும் விண்ணேற்றம் நாடகம் மூலம் நடித்து காட்டினர். பிலிப் ஆண்ட்ரூஸ், சுனில் செல்வஸ்டார் ஆகியோர் இசையமைத்திருந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை புனித சேவியர் நாடக மன்றத்தினர் செய்திருந்தனர். இந்த நாடகம் கடந்த 56 ஆண்டுகள் தொடர்ந்து இப்பகுதியில் நடந்து வருகிறது. இந்த நாடகத்தில் சுமார் 45 நடிகர்கள் நடித்து வருகின்றனர். இதில் 10 வயது முதல் 90 வயது கொண்டவர்கள் வரை நடித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வரலாற்று கதையை அணைக்காடு ஜெயராஜ் என்பவர் 56 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதி அரங்கேற்றினார். இன்று வரை அதே பேச்சு வழக்கில் இலக்கியத்துடன் நடிகர்கள் பேசியும் பாடியும் நடிக்கின்றனர் என்பது கூடுதல் சிறப்பு. SATHYAMITHRAN செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கொக்காலடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழா காப்பு கட்டுதல் தொடங்கி தினமும் அபிஷேக ஆராதனை, அம்பாள் வீதி உலா, அன்னதானம் நடைபெற்றது.
வெள்ளிக்கிழமை நடந்த தீமிதி திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள், பெண்கள் பால் காவடி எடுத்து தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து செடில் காவடிகள், அலங்கார காவடிகள் அணிவகுத்து தீயில் இறங்கி அம்மனை வழிபட்டனர். விழா ஏற்பாடுகளை ஊராட்சி தலைவர், உறுப்பினர்கள் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே சேண்டிருப்பு கிராமத்தில் புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோயில் உள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் பால்குட சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினந்தோறும் அம்பாள் சிம்ம வாகனம், சூரிய பிரபை, யானை வாகனம், சப்பரம், குதிரை வாகனம் உள்ளிட்ட வாகனங்களில் வீதி உலா காட்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக குத்தாலம் காவிரி தீர்த்த படித்துறையிலிருந்து பால் குடம் மற்றும் காவடிகள் எடுத்து ஏராளமான பக்தர்கள் கோவிலை வந்தடைந்தனர். முத்துமாரியம்மனுக்கு மகா அபிஷேகம், புஷ்ப அலங்காரம் மற்றும் சிறப்பு தீபாராதனைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பால் குடம் மற்றும் காவடிகள் எடுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட்டனர். மேலும் பக்தி பரவசத்துடன் 20 அடி நீளம் அலகு குத்தியும் பூ பல்லக்கினை சுமந்தும் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி வந்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஆலயத்திற்கு வருகை தந்த 25,000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு தமிழ் சேவா சங்கம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த ஆனந்த தாண்டவபுரத்தில் பழமை வாய்ந்த பஞ்சவடீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. 63 நாயன்மார்களின் மானகஞ்ச நாயனார் அவதாரம் செய்து இறைவன் திருவிளையாடல் நடத்திய ஆலயமாகும் இது. ஆனந்த முனிவருக்கு இறைவன் ஸ்ரீமுக தாண்டவம் ஆடி காட்டிய ஆலயமாகும். இதனால் ஆனந்த தாண்டவபுரம் என்ற பெயர் பெற்றது. பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு 6 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இதற்காக 52 யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு நவகினி ஹோமம் நடைபெற்றது. 108 வேத விற்பன்னர்கள் மந்திரம் ஓத யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. 6 கால யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மகா பூர்ண குத்திக்கு பிறகு மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சுவாமி அம்பாள் கருவறை கோபுரங்கள், ராஜகோபுரங்கள், பரிவார தெய்வங்களின் கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் தென்காசி தாலுகா கடையம் ஊராட்சி ஒன்றியம் கீழக்கடையம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் அம்பாசமுத்திரம் முதல் தென்காசி வரை செல்லும் பிரதான சாலையில் கேரளாவிற்கு கடத்தப்படும் கனிம வள கொள்ளை அதிக சக்கரங்களை கொண்ட கனரக வாகனங்களால் தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் அமைக்கப்பட்ட குடிநீர் குழாய்கள் தினம்தோறும் சேதமடைந்து வரும் கதி இது.
சுட்டெரிக்கும் கோடை வெயிலின் தாக்கத்தை மக்கள் சமாளிக்க முடியாமல் குடிநீர் தட்டுப்பாடு மிக கடுமையாக ஏற்படும் சூழலில் இதுபோன்ற அவலங்கள் அரங்கேறுகிறது. இதே நிலை தொடர்ந்து நீடித்தால் பொதுமக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் என கீழக்கடையம் ஊராட்சி மன்ற தலைவர் சு. பூமிநாத் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடையம் பெட்ரோல் பங்க் அருகில் குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டிருந்த இடத்தில் மாலை அணிவித்து கடையம் ஊர் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் கீழக்கடையம் ஊராட்சி மன்ற தலைவர் சு. பூமிநாத், முல்லை நில தமிழர் விடுதலை கட்சி நிறுவனர் தலைவர் கரும்புலி கண்ணன், பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட செயலாளர் கடையம் மு. கஜேந்திரன், முருகன் என்கிற கண்ணன், ராமகிருஷ்ணன், விசிக ஒன்றிய செயலாளர் இரா இசக்கிமுத்து, சுப்புக்குட்டி உள்ளிட்ட ஊர் பொதுமக்கள் சேர்ந்து சேதமடைந்த குடிநீர் குழாய் உடைப்பு பகுதியில் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி நூதன முறையில் தங்களின் கடும் எதிர்ப்பை தெரிவித்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் மலைவாழ் உயிரினங்கள் தினமும் நீரின்றி உணவின்றி தவித்த போது திருச்செங்கோடு பவுண்டேஷனை சார்ந்த தன்னார்வலர்கள் அனைவரும் இணைந்து 60 நாட்களுக்கு மேலாக தினமும் தண்ணீர், உணவு அனைத்தும் இந்த கடுமையான வெயிலிலும் கொடுக்கப்பட்டது. இதனால் மலைவாழ் உயிரினங்கள் உயிரிழப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டது. இதனை கிஷோர் என்பவர் தலைமையில் ஒரு குழுவாக இணைந்து செயல்படுத்தப்பட்டது. மேலும் இதுபோன்று சேவை செய்வதற்காக இவர்கள் தயாராக இருக்கின்றனர். வெளியூரில் இருந்து கூட இவர்களுக்கு உதவி கிடைக்கும் பட்சத்தில் வருடம் முழுவதும் இவர்களால் இது போன்ற சேவை செய்ய முடியும் என்பதை உறுதியளித்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் என். வெங்கடேஷ்.